வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். இன்று பதிமூன்றாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து, இன்றைய கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்று கோச்சார சந்திரன் மகர ராசியில் இருக்கிறார். இன்று காலை தொடங்கும் பொழுது சூரிய உதயத்தில் மகர ராசியில் அவர் ஆறு ஐம்பத்தி மூன்று மணியிலிருந்து அவிட்ட நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய நிலை இருக்கிறது. இன்று மாலை வரை அவிட்டம் இரண்டு பாதங்களை மகர ராசியில் கடக்கக்கூடிய நிலையும், இன்று மாலை ஆறு ஐம்பத்தி மூன்றுக்கு கும்ப ராசியில் சந்திரன் மாற்றம் அடையக்கூடிய நிலையும் இருக்கிறது. ஸோ இதுதான் இன்றைய கோச்சார நிலை. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பனிரெண்டு ராசிகளுக்குடைய பலன்களை விரைவாக பார்த்து விடலாம். முதலில் மேஷ ராசி நண்பர்களுக்கு, இவர்களுக்கு இன்று ஒரு சுமாரான நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏனென்று ஏனென்றால் இவர்களுக்கு ஏழரை சனி ஒரு ஒரு அதிகமான தாக்கத்தை கொடுக்கக்கூடிய பலன்களாக நம்ம பார்க்க முடிகிறது. பணிச்சுமை, அலைச்சல்கள், விரயங்கள், இது போன்ற ஒரு பேச்சு ஸ்தானத்தில் குடும்ப வாழ்வில் ஏதோ ஒரு தொல்லைகள். ஆனாலும் தொழில் வருமானம் திருப்தியாகவே இவர்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல நிலை, தைரியம், தன்னம்பிக்கை இருக்கக்கூடிய ஒரு பிரமாதமான குருவினுடைய சப்போர்ட் இவர்களுக்கு ஒரு வருமானத்தில் திருப்தியான நிலையினால் ஏற்படக்கூடிய தைரியமாக இருக்கிறது. மாலைக்கு பிறகு சற்று கவனம் அதிகம் காட்ட வேண்டும். நாளைய பொழுதில் கூட இது பலனை கொடுக்கக்கூடிய பலனாக. கும்பத்திற்கு சனி, கும்பத்திற்கு சந்திரன் மாறிவிட்டால் அங்க சந்திரனும் ராகுவும் இணையக்கூடியது ஒரு பாதக வீடாக இருப்பதனால் கண்டிப்பாக திருமண வாழ்வில் இல்லைன்னா வக்கரமாக சனியும் இருக்கக்கூடிய நிலையாக இருப்பதனால் சகோதர வகையில் மூத்த சகோதரருடன் வாழ்க்கை துணையோடு சற்று அனுசரித்து போக வேண்டும். இந்த பதினொன்றாம் வீடு பாதக வீடாக வரக்கூடியது வாழ்க்கை துணையுடைய புத்திஸ்தானமாக இருக்கக்கூடிய நிலை. ஸோ இவங்களுக்குமே ராசிநாதன் செவ்வாய் கேது ஓடி இணைந்திருப்பதனால் நிறைய ஒரு ஒரு மோட் ஸ்விங்ஸ் இருப்பது, பர்ஸ்ட் அவுட் ஆகக்கூடிய ஒரு குணங்களாக பார்க்கிறேன். ஸோ திருமண வாழ்வில் கருத்து மோதல், கருத்து வேறுபாடுனால் நிறைய குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த பலன்கள் இன்று மட்டும் இல்லாமல் மேஷ ராசிக்கு இந்த சனி வக்ரமும் ராகுவும் இணைவாக இருப்பது சற்று கோச்சாரத்தில் சந்திரன்லாம் அங்கு இணையும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நிலை. ஸோ இதுதான் இன்றைய பலனாகவும் நீங்க எடுத்துக்கொள்ளலாம். அடுத்து ரிஷப ராசி நண்பர்களுக்கு, இவர்களுக்கு பத்தாம் வீட்டில் சந்திரன் தொழில் ரீதியிலான பிரமாதமான வளர்ச்சிகளை கொடுப்பார். ஆனாலும் சற்று நிதானமாக இருக்க வேண்டும். சனி வக்கரம் தொடங்கிய நிலையில் இவர்களுக்கு இந்த சனி கிரகம் தொழிலுக்கான வளர்ச்சிகளை கொடுப்பார். முதலீடுகளுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளையும் ஒரு ஆர்வத்தையும் கண்டிப்பாக கொடுப்பார். எல்லாவற்றிலும் சற்று நிதானம். புதிதாக யாராவது உங்க முதலீடுகளில் ஒரு நட்பாக வந்து உங்க தொழிலுக்கான ஒரு நண்பர்களாக இருந்தால், தொழில் கூட்டாளிகளாக இணையும் பொழுது நிதானமாக முடிவெடுப்பது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இந்த தொழில் ரீதியிலான முடிவுகளில் இருக்கக்கூடிய பிடிவாதத்தினால் குடும்ப வாழ்வில் சில குழப்பங்கள் ஏற்படலாம்.
வாழ்க்கை துணைக்கு பிடிக்காத விஷயமாக அது இருக்கலாம். நம்ம அன்னைக்கே சொன்னோம், நான் சொன்னதை நீங்க கேட்கவில்லை அப்படிங்கிறது போல சில குழப்பங்கள் வராமல் இருப்பதற்கு நீங்க சற்று அவங்க சொல்வதையும் கேட்டுக்கொள்வது நல்ல பலனாக இருக்கும். அடுத்தது மிதுன ராசி நண்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இன்று மாலை வரை இருக்கிறது. மாலை ஆறு ஐம்பத்து மூன்றுக்கு தான் இவங்களுக்கு எட்டிலிருந்து சந்திரன் ஒன்பதாம் வீட்டிற்கு மாறுகிறார். அதுவரை சற்று பொறுமையாக இருப்பது, தேவையில்லாத விஷயங்களை குழப்பிக்கொள்ளாமல் இருப்பது ஒரு நல்ல பலன். ஆனால் இன்றைக்கு உண்டான ஒரு ரொட்டீனான வேலைகளை நீங்க செய்யலாம். ராசிநாதன் ஒரு நல்ல முயற்சிகளை கொடுத்து எல்லா விஷயங்களையும் முடிக்கக்கூடிய ஒரு உத்வேகத்தை கொடுப்பார். வெளியூர் வெளிநாடு தொடர்பான விஷயங்களும் லாபமாகவே இருக்கிறது. பணிச்சுமை சற்று குழப்பமாக இருக்கக்கூடிய ஒரு அழுத்தத்தை கொடுக்கலாம். இது இதெல்லாம் ஒரு வேலையா, இதுல போய் நம்ம இருக்கோமே அப்படிங்கிற ஒரு இரிட்டேஷன் கூட வரலாம். ஆறுக்குடைய அந்த பணிக்குடைய கிரகம் செவ்வாய் உங்களுக்கு கேதுவோடு இணைந்திருப்பது ஒரு ஏதோ ஸ்ட்ரெஸ் இருந்து கொண்டே இருக்கும். பணி தொடர்பான ஸ்ட்ரெஸ் இருக்கலாம். நீங்க இப்போதைக்கு இந்த வேலையை விட முடியாது அப்படின்னு நீங்களே உங்களுக்குள்ளே ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்து கொள்வது இதெல்லாமே நமக்கு ரொம்ப பலனுள்ளதாக இருக்கும். எல்லோருக்குமே அவங்க அவங்களுக்குடைய ஒரு முக்கியமான பிரச்சனைகளுக்கு நம்மளே நம்மளை ஜஸ்டிஃபை பண்ணிக்கூடிய அந்த விஷயங்கள் ரொம்ப உபயோகமான நிலையாக இருக்கும். அடுத்தது கடக ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கடக ராசிக்கு இன்று காலை எல்லாமே ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் அற்புதமான செவ்வாய் சாரத்தில் செல்கிறார். ராஜயோகாதிபதி. மனதில் ஓரளவிற்கு கிளாரிட்டி இருக்கும். தொழில் தொடர்பான விஷயங்களில் உள்ள லாபங்கள் இதெல்லாமே ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். பணத்தில் பொருளாதாரத்தில் உள்ள ஏற்றத்தினால் கவலை இல்லாமல் மைண்ட் ஒரு ஒரு தெம்போடு இருக்கக்கூடிய நிலையாக இருக்கும். ஆனாலும் குழந்தைகளோடு சற்று பிடிவாதமாக நீங்க அவங்களுக்கு ஈக்குவலா நிற்காம விட்டு கொடுக்க வேண்டிய நிலைன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்வில் ரொம்ப கவனமாக நீங்க பார்த்து கொள்ள வேண்டும். சூரியன் மறைந்திருப்பது, குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கேதுவோ கேதுவோடு இருப்பது, இன்று அந்த செவ்வாய் சாரத்தில் சந்திரன் செல்வது, மேலும் மாலை ஆறு ஐம்பத்தி மூன்று மணியிலிருந்து சந்திரன் உங்களுக்கு எட்டாம் வீட்டில் நிற்பது, ரொம்ப நிதானமாக வண்டி வாகனங்களில் பிரயாணங்களில் குடும்ப வாழ்வில் ஆர்குமெண்ட்ஸை தவிர்ப்பது இதெல்லாம் உங்களுக்கு உதவக்கூடிய பலன்கள். அதர்வைஸ் உங்களுக்கு உங்களோட ரொட்டீன் வேலைகள், உங்களோட உழைப்பெல்லாம் நீங்க நார்மலாக செய்யலாம். உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதாரத்திற்கு சிறப்பான நாளாகவே இது இருக்கிறது. அடுத்தது சிம்ம ராசிக்கு பார்க்கலாம். சிம்ம ராசி நண்பர்களுக்கு ஏழாம் வீட்டில் சந்திரன் இன்று மாலைக்கு பிறகு வருகிறார். அதுவரை ஆறாம் வீட்டில் இருப்பதனால் கண்டிப்பாக அதிர்ஷ்டத்தை நம்பாமல் இருப்பது, உங்களுடைய ஆரோக்கியத்தை அலட்சியம் இல்லாமல் பார்த்து கொள்வது இன்றைக்கு உங்களுக்கு ரொம்ப முக்கியமான பலனாக இருக்கும். இந்த செவ்வாயுடைய சாரத்தில் சந்திரன் செல்வது, அந்த செவ்வாயே உங்களுக்கு பாதகாதிபதியாக இருந்து கண்டிப்பாக நீங்க ரொம்ப நிதானமாக ஆரோக்கியத்தை அலட்சியப்படுத்திக்க வேண்டாம். இது இப்படிதான் இருக்கும் அப்படிதான் இருக்கும் நம்மளே ஒரு அலட்சிய மனோபாவம் இல்லாமல் உடனடியாக ஒரு மருத்துவரை நீங்க தேவைப்பட்டால் அதை நாடுவது நல்ல பலனை கொடுக்கும். குடும்ப வாழ்விலும் கொஞ்சம் விட்டு கொடுக்க வேண்டிய நிலையாக காட்டுகிறது. குடும்பஸ்தானத்திற்குடைய புதன் பனிரெண்டில் மறைந்து சனி சனியோடு திரிகோணமாக இருப்பது, சனி சாரத்தில் இல்லை, புதன் கிரகம் சுயசாரத்திற்கு வந்து விட்டார் ஆயில்யத்திற்கு. ஸோ இருந்தாலும் இந்த இரண்டு கிரகங்களும் ஒரு தேவையில்லாத ஒரு ஊக்கமான காம்பினேஷன். உங்களுக்கு பனிரெண்டில் இருப்பது எட்டு பனிரெண்டு தொடர்பு அப்படிங்கிறதுனால சிம்ம ராசி நண்பர்களும் இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் நீங்க ஹேண்டில் பண்ணிக்கொண்டு தேவையில்லாமல் நீங்க ரிலேஷன்ஷிப் வகையிலும் உங்களோட உறவினர்களிடமும் கூட கொஞ்சம் கவனமாக இருந்துவிட்டு உங்க வேலைகளை மட்டும் பார்த்து கொள்ளக்கூடிய நிலையில் நீங்க உங்களோட ஒரு சர்க்கிளை சுருக்கிக் கொள்வது நல்ல பலனை கொடுக்கும். அடுத்தது கன்னி ராசிக்கு பார்க்கலாம். கன்னி ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் இன்று காலையிலிருந்து மாலை வரை சந்திரன் செவ்வாய் சாரத்தில் இருக்கிறார். கண்டிப்பாக குழந்தைகளை நினைத்த சில கவலைகள் இருக்கலாம். இல்லை குழந்தைகள் உங்களோடு ஒரு போராட்டமான ஒரு நிலையை காட்டலாம், பிடிவாதத்தை காட்டலாம். ஏதோ ஒரு மன இரிட்டேஷன், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் இவங்களுக்கு பூர்வீகம் இல்லை குழந்தைகள் இல்லை காதல் தொடர்பான நிலையில் கன்னி ராசிக்கு ஏற்படலாம். சில விரயங்களும் ஏற்படலாம். குழந்தைகளுக்காக தவிர்க்க முடியாத விரயங்களை நினைத்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் நம்ம சரி என்று எடுத்துக்கொள்வது நல்ல பலன்களை கொடுக்கும். மாலைக்கு பிறகு சந்திரன் உங்களுக்கு ஆறாம் வீட்டில், உங்களுடைய ராசிக்கு ஆறாம் வீடாகிய கும்பத்தில் இருப்பது சற்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம், சிந்தனைகளில் எண்ண ஓட்டங்களில் சற்று கவனம், வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்திலும் அதிக அக்கறையுடன் இருப்பது நன்மைகளை கொடுக்கும். அடுத்தது துலாம் ராசிக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு இன்று காலை முதல் மாலை வரை சந்திரன் சுகஸ்தானத்தில் இருக்கிறார். தொழில் ரீதியிலான வளர்ச்சிகளுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றமான நிலை இன்றும் தொடர்கிறது. ஓரளவிற்கு தொழில் லாபம் சிறப்பாக இருக்கும். ஆனால் வாழ்க்கை துணையோடு வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது. ஏழாம் வீட்டினுடைய செவ்வாய் சாரத்தில் இன்று சந்திரன் அவிட்டத்தில் செல்வது திருமண வாழ்வில் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நிலையாக இருக்கிறது. வாழ்க்கை துணைக்கு பிடிக்காத விஷயங்களை கண்டிப்பாக செய்யாமல் இருப்பது துலாம் ராசியினருக்கு எப்பொழுதுமே உதவியாக இருக்கும். ஏனென்றால் துலாம் ராசிக்கு ஏழாம் வீடு வாழ்க்கை துணை செவ்வாயுடைய மேஷம். இந்த மேஷம் வந்து ரொம்ப இம்பல்சிவான குணமுடைய, ரொம்ப அதிகமான உடனடியாக கோபத்தை கொள்ள கொள்ளக்கூடிய ஒரு ராசியினர் அப்படிங்கிறதுனால இந்த கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய தற்பொழுது செவ்வாய் கேதுவுடன் இணைந்திருப்பதனால் கேதுவுமே ஒரு பிளாஸ்ட் போன்ற ஒரு நிலையை கொடுப்பார். செவ்வாயோடு கேது இணைவது அவ்வளவு ஒரு சிறப்பு இல்லை அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ உங்களோட பிடிவாதம் சில சமயங்களில் குடும்ப வாழ்வை பாதிக்கும். துலாம் ராசியினர் இதை கவனித்துக் கொள்ள வேண்டும். அடுத்தது விருச்சிக ராசிக்கு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு மூன்றாம் வீட்டில் சந்திரன் இன்றும் தொடர்கிறார். நேற்று திருவோணத்தில் இருந்த சந்திரன் இன்று அவிட்டத்தில் செல்வார். இது உங்களுடைய ராசிநாதன் பணிக்குடைய ஆறாம் அதிபதியுடைய சாரத்தில் இருப்பது உங்களுக்கு இன்று பணிச்சுமையை அதிகரிக்கக்கூடிய ஒரு கிரகநிலையாக காட்டுகிறது. ஸோ அதற்கேற்றாற் போல நீங்க சில விஷயங்களை, வேலைகளை குறைத்து கொள்வது நல்ல பலன். கிரகங்களே ஒரு விஷயம் டிட்டர்மின் பண்ணும் பொழுது நம்மளும் சேர்ந்து அதோட ஹார்ட் ஒர்க் செய்யாமல் நம்ம கொஞ்சம் அதை சாமர்த்தியமாக முடிவுகளை எடுப்பது ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். ஏனென்றால் ஆறு எட்டு தேவையில்லாத ஒரு அலைச்சல்கள், குழப்பங்கள், ரொம்ப நினைத்ததை விட அதிக சுற்று வழியாக அதிக ஒரு வேலை பளுவாக மாற வாய்ப்பிருக்கிறது. ஆரோக்கியத்திலும் சற்று அக்கறை தேவை விருச்சிக ராசி நண்பர்களுக்கு. அதை தொடர்ந்து எப்பொழுதும் போல திருமண வாழ்வில் அனுசரிக்க வேண்டும். உங்களோட குழந்தைகளோடு வாக்குவாதம் இல்லாமல் விட்டு கொடுக்க வேண்டும். இதெல்லாமே விருச்சிக ராசிக்கு ரொம்ப முக்கியமான பலன்கள். அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகம் கண்டிப்பாக மீண்டும் இவங்களுக்கு பேச்சில் சற்று கவனம், எச்சரிக்கை. தன்னை அறியாமல் இவங்களுக்கு பேச்சில் ஒரு உஷ்ணமான நிலை ஏற்படலாம். ஆல்ரெடி அஷ்டமாதிபதியாக இவங்களுக்கு சந்திரன் வருவதனால் இவர் வாக்குஸ்தானத்தில் இருக்கும் பொழுதே சில தொல்லைகள் இருக்கும். நட்சத்திர சாரமும் இன்று ஒரு உஷ்ண கிரகமான செவ்வாயோடு தொடர்பாக இருப்பது, அந்த செவ்வாய் கேதுவோடு இருப்பது, இவங்களும் பிடிவாதமாக இருந்து சில விஷயங்களில் குழப்பத்தை ஏற்படுத்தி கொள்ள வாய்ப்பிருக்கிறது. திருமண வாழ்வில் ரொம்ப நிதானமாக நீங்க இருப்பது, வாழ்க்கை துணையை இரிட்டேட் செய்யாமல் இருப்பது உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். பணிச்சுமையும் உங்களுக்கு இருப்பதனால் உங்களுக்கு சில இரிட்டேஷன்ஸ் இருக்கலாம். அதை எப்படி சரி சரி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நீங்க ரொம்ப டாக்ட்ஃபுல்லாக ஹேண்டில் செய்ய வேண்டிய ஒரு நிலை. அதர்வைஸ் உங்களுக்கு பொருளாதார ரீதியில் மெட்டீரியல் விஷயங்களுக்கு லாபமான நாளாகவே இன்று காட்டுகிறது. அடுத்தது மகர ராசிக்கு பார்க்கலாம். மகர ராசி நண்பர்களுக்கு ராசிக்குள்ளே சந்திரன் இன்று இருக்கிறார். செவ்வாய் சாரத்தில் அவிட்டத்தில் செல்கிறார். கண்டிப்பாக திடீரென்று சில மருத்துவ விரயங்கள் சிலருக்கு ஏற்படலாம். ஆரோக்கியத்தை அலட்சியம் இல்லாமல் நீங்க தொடர்ந்து பார்த்து கொள்வது நல்ல நிலை. இது ஒன்று இன்னும் உங்களுக்கு முக்கியமான ஒரு பலன்களை கொடுப்பதனால் ரொம்ப ஒரு பிடிவாதம் இல்லாமல் அலைச்சல்களை குறைத்து கொண்டு பணிச்சுமைகளை குறைத்து கொண்டு இன்று ஒரு ஒரு லகுவான வேலைகளை வைத்துக் கொள்ளக்கூடிய நாளாக நீங்க பிளான் செய்வது உங்களுக்கு பாதுகாப்பை கொடுக்கும். தொடர்ச்சியாக திருமண வாழ்வில் விட்டுக் கொடுப்பது, குழந்தைகளோடு சற்று அனுசரித்து செல்வது மகர ராசிக்கு எப்பொழுதும் போல் இருக்கக்கூடிய ஒரு பலன்களை காட்டுகிறது. அடுத்தது கும்பராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். கும்பராசிக்கு இன்று மாலை ஆறு ஐம்பத்து மூன்று வரை சந்திரன் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். இது பணிச்சுமையை இவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய நிலை போல கடந்த இரண்டு நாட்களாக இருக்கிறது. ஓரளவிற்கு நீங்களும் ஆரோக்கியத்தில் அலட்சியம் இல்லாமல் பார்த்துக் கொள்வது, வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் இது ஒரு குழப்பத்தை கொடுக்க வாய்ப்பிருக்கிறது. அவர்களுடைய சூழலுக்கு ஏற்றாற் போல மருத்துவத்தை எடுத்துக்கொள்வது, தொழில் ரீதியிலான விஷயங்களில் சிறிது அக்கறை அதிகமாக எடுத்துக்கொள்வது, அலைச்சல்களை குறைத்து உங்களுடைய ஆரோக்கியத்தையும் பார்த்துக் கொள்வது, இதெல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். சில முயற்சிகள் செய்யும் பொழுது இன்றைய ஒரு நாள் தொழில் விரயங்களுக்காக இருக்கக்கூடிய சில விஷயங்களில் ரொம்ப எச்சரிக்கையாக நிதானமாக இருப்பது கும்பத்திற்கு பாதுகாப்பை கொடுக்கும். அடுத்தது மீன ராசி நண்பர்களுக்கு பார்க்கலாம். இவர்களுக்கு லாபஸ்தானத்தில் சந்திரன் இருக்கிறார். மாலைக்கு பிறகு பனிரெண்டில் விரயஸ்தானத்தில் சந்திரன் மாறப்போகிறார். இன்று காலை முதல் மாலை வரை இவர்களுக்கு செவ்வாய் சாரத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் தந்தையாருடைய ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக சில கவனமான விஷயங்களாக பார்த்து கொள்ள வேண்டிய சூழலாக இருக்கிறது. அதர்வைஸ் திருமண வாழ்விலும் இவங்க சற்று அனுசரித்து செல்ல வேண்டிய காலமாகவே தொடர்கிறதுன்னு சொல்லலாம். குழந்தைகளுடைய போக்கிலும் அனுசரித்து செல்ல வேண்டும். நிறைய விஷயங்களை மேனேஜ் பண்ணக்கூடிய ஒரு பொறுப்புகளை அதிகம் சுமக்கக்கூடிய காலமாகவே மீன ராசிக்கு இந்த ஏழரை சனியுடைய இணைவும் பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய ராகுவும் காட்டுவது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். மேலும் நாளை இன்று மாலையிலிருந்து சந்திரன் பனிரெண்டில் ராகுவுடன் இணையும் பொழுது ஒரு இனம் புரியாத குழப்பம் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. அம்மன் வழிபாடு, உங்களுக்கு பிடித்த ஒரு இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வது ஒரு பெரிய பாதுகாப்பை கொடுக்கும். இதுதான் பதிமூன்றாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஞாயிற்றுக்கிழமைக்கான தினப்பலன்கள். நீங்கள் எல்லோரும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.